ஐபிஎஸ் ஃபினான்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நிச்சயம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி பதினஞ்சு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபதுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
நிஃப்டி சென்செக்ஸ் நேத்தை விட கம்பேர் பண்றப்ப நீ கொஞ்சம் பாசிட்டிவா தான் முடிஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுங்கிறத தொடல, எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அதே தான். அந்த ஒரு பேரிஷ் ட்ரெண்ட் ஆரம்பிச்சதனுடைய ஒரு இதுல ஒரு புல் பேக் இருக்கு, அப்படிதான் பாக்குறேன். இது ஒரு புல் பேக் ரேலியா தான் பாக்குறேன். ஸோ அதனால அன்டில் அந்த இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறுங்கிறத ஒரு டெசிசிவா கிராஸ் பண்ற வரைக்கும் நம்ம வந்து அந்த சைடுக்கு போக முடியாது. இது இந்த சைடுக்குள்ள இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் தான், அப்படிதான் நான் பாக்குறேன். ப்ராடர் நீங்க இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சென்செக்ஸ்ல வந்து ஒரு பதினெட்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள், பன்னிரெண்டு பங்குகள் விலையிறக்க பங்குகள். பட் பெரும்பாலும் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. வெயிட்டேஜ் ஒரு வைல்டு மூவ்மெண்ட்னு சொல்ற அளவுக்கு எதுவும் இல்லை. அண்ட் ப்ராடர் மார்க்கெட் அது பாத்தீங்கன்னாலுமே வந்து இன்னைக்கு thousand five seventy five advance, thousand two thirty six decline in N S E. இன்னுமே ஃபிஃப்டி டூ வீக் லோ எண்பத்தொன்னுல இருக்கு, ஹை வந்து பதினெட்டு தான். அதே மாதிரி லோயர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது எழுபத்தொன்பது, அப்பர் சர்க்கியூட் எழுபத்தெட்டு. ஸோ பியாண்ட் the index பாத்தீங்கன்னா இன்னமும் ட்ரெண்ட் வந்து ஒன்றும் பெரிய ஒரு சாலிடா ஒரு புல்லிஷா மாறின மாதிரி எனக்கு தெரியல, நெகட்டிவா தான் இருக்குது, அதான் நான் பாக்குறேன். அக்ராஸ் the board ஒரு ரெண்டு செக்டார் தவிர ரியாலிட்டி அந்த மாதிரி ஆட்டோ, ஐடி, இந்த ஒரு மீடியா இது மாதிரி தவிர மற்ற எல்லாமே வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கிறது பார்க்க முடியுது. வீக்குன்னு சொல்ல மாட்டேன், but sideways movement.
Nifty mid cap வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இல்ல, நிஃப்டி மிட் கேப் மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அதுவும் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. இப்போ இது சாதாரண ஒரு நார்மலான ஒரு புல் பேக்கை தான் நான் பாக்குறேன். அதுல மெயினா வந்து இந்த ஃபார்மா பங்குகள் கொஞ்சம் புல் பேக் வந்திருக்குது, மிட் கேப்னுடைய தாக்கத்தில் இருக்கலாம், அது இருக்க வாய்ப்பு இருக்கு.
Ultra tech cement limited இன்னைக்கு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க சார். அவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட் வெளியாயிருக்கோ?
ஆமா, அவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. ஆயிரத்தி நானூத்தி எழுபது கோடி ரூபாய் லாபம், எஸ்டிமேட்டுக்கு மேல பெட்டரா வந்திருக்குன்னு சொல்லி. ஆனா நெட் ப்ராஃபிட் வந்து பதினேழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதற்கு முந்தைய இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பதினேழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு நிகர லாபம். பட் எதிர்பார்த்ததை விட எஸ்டிமேட்டை விட பெட்டரா, எஸ்டிமேட்டோட பெட்டரா இருக்கு, சந்தை எதிர்பார்த்ததை விட பெட்டரா இருக்குங்கிறதுனால அந்த பங்கினுடைய விலை இன்னைக்கு ஒரு ஏற்று ஏறுமுகத்துல தான் இருந்ததை பார்க்க முடிந்தது.
அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் கூட இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்களா சார் அந்த கியூ த்ரீ ரிசல்ட்டை?
ஆமா, நிறைய நிறுவனங்கள். நான் உன்னோட முதல்ல அந்த காலாண்டு முடிவுகளை பார்த்துருவோம். அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் வந்து நிகர லாபம் எழுபத்தி மூணு பர்சன்ட் அதிகரிச்சு ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அப்படின்னு நீங்க சொல்லி.
எழுபத்தி மூணு பர்சன்டா சார்?
ஆமா, ரெவன்யூ அதே மாதிரி இருபத்தெட்டு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு.
அடேங்கப்பா.
ரெவன்யூ இருபத்தெட்டு பர்சன்ட் தான், பட் நிகர லாபம் எழுபத்தி மூணு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. பாட்டம் லைன் குரோத் அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்கம் வந்து ஆறாயிரம் கோடி சொல்லியிருக்காங்க இந்த மூன்றாவது காலாண்டுல. இதுக்கு முன்பு நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு கோடியாக இருந்தது. ஸோ பாசிட்டிவ்.
இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அது வந்து சார் ஷேர் மார்க்கெட்ல எதிரொலிச்சிருக்குங்களா சார் இந்த அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ்?
பங்குனுடைய விலை வந்து ஸ்டேபிளா தான் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதுல வந்து நிச்சயமா இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். பங்கினுடைய இந்த முடிவுகள் வருவதற்கு முன்பே வந்து பங்கினுடைய விலையில நீங்க ஏற்றத்தை பெரும்பாலும் பாத்துறீங்க. அதனால அந்த பங்கினுடைய முடிவுகள் வர்ற அன்னைக்கு ஒரு பெரிய தாக்கம்ங்கிறது பொதுவாக இருக்காது.
வேற என்னென்னங்க சார் வந்திருக்கு கியூ த்ரீ ரிசல்ட்?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அல்ட்ரா டெக் அதானி போக ஜி என்டர்டைன்மெண்ட் அதனுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் நிகர லாபம் நூத்தி எண்பது பெர்சென்ட் அதிகரிச்சு நூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய். அதனால பங்கினுடைய விலை பாசிட்டிவா தான் இன்னைக்கு இருந்தது. ரிசல்ட் வந்த பொழுது அதுக்கு பிறகு ஒரு மூணு பெர்சென்ட் அது அதிகரிச்சதை நம்ம பார்க்க முடிந்தது. ஜென்சார் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அதுவுமே வந்து கியூ த்ரீ ரிசல்ட் நல்லா இருக்கு அவங்களுடைய. அதனால அந்த பங்கினுடைய விலை வந்து கணிசமா ஏற்றத்தை இன்னைக்கு பார்க்க முடிந்தது. நிகர லாபம் வந்து இருநூத்தி ஏழு கோடி ரூபாய். இதற்கு முன்பு இபிட்னு சொல்லுவோம், earning before interest depreciation and டாக்ஸேஷன்ன்றது நூத்தி எண்பது. நெட்டா சொல்லணும்னா லாபம் அதிகரிச்சிருக்கு பொதுவாக. பட் ப்ராஃபிட்டபிலிட்டி பாத்தீங்கன்னா இந்த இயர் ஆன் இயர் பேசிஸ்ல பார்க்கும் பொழுது ஒரு சின்ன இறக்கத்துல இருந்ததுனால பெரிய ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்னு சொல்லிட முடியாது. பட் பங்கினுடைய விலை என்னவோ நல்லா அதிகரிச்சதை இன்னைக்கு பார்க்க முடிந்தது. தென் இன்னும் வேறு சில நிறுவனங்களுடைய முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் வர வர நம்ம விவாதிப்போம்.
என்எஸ்சியில் வந்து யூனிக் இன்வெஸ்டர்ஸா தினம் தினம் ஒரு எழுபத்தி மூணாயிரம் பேர் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு ஒரு தரவு வந்து வெளியாயிருக்கு. இந்த டேட்டா எதை சார் குறிக்குது?
அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசிய பங்கு சந்தையில் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலீட்டாளருடைய எண்ணிக்கை அந்த இருபத்தி ஒரு கோடி. இந்த இருபத்தோரு கோடியில வந்து ஓவர்லாப்பிங் இருக்கும். சில பேர் ரெண்டு புரோக்கர்ட்ட மூணு புரோக்கர்ட்ட அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, ஒரே பேர் வேற வேற மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிருக்கலாம். ஸோ அது மாதிரி பார்க்கும்பொழுது யூனிக் கிளையண்ட் அப்படின்னு சொல்றது, யூனிக் ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்டர்னு சொல்றது. அப்படி பார்த்தோம்னா பதினோரு கோடியை தாண்டி இருக்கிறது ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு. இந்த பதினோரு கோடியை தாண்ட அந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மூன்றரை மடங்கு அதிகரிச்சிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஏழு மடங்குக்கு மேல வந்து இது அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக இந்த ஐந்து அஞ்சு மாசத்துல அவங்க கொடுத்திருக்க டேட்டால என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஏழாயிரம் யூனிக் இன்வெஸ்டர்ஸ்ல இருந்து எழுபத்தி மூவாயிரம் வரைக்கும் அதிகபட்சம் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். புதிய முதலீட்டாளர்களாக முதல் முறையாக பங்குச்சந்தைக்குள், தேசிய பங்குச்சந்தைக்குள் நுழைபவர்களாக ஒரு நாளைக்கு சராசரியாக நாற்பத்தி ஏழாயிரம் குறைந்தபட்சம், எழுபத்தி மூவாயிரம் அதிகபட்சம் அளவுல பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லியிருக்காங்க. பாட்டம்ல என்னன்னா பதினோரு கோடி முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தைக்குள் தேசிய பங்குச்சந்தை மூலமாக வந்திருக்கிறார்கள். அதுதான் நமக்கு இது ஓரளவு தெரிஞ்ச விஷயம் தான். ஏற்கனவே வந்து டிமேட் அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு கோடியை தொட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து சில பேர் ரிப்பீட்டட் டிமேட் அக்கௌண்ட்ஸ் இருக்கும். அதனால அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து பதினோரு கோடிங்கிறது கரெக்டான ஒரு ஒரு நல்ல எண்ணிக்கை. நம்முடைய பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹவுஸ் ஹோல்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குடும்பங்கள் நீங்க இண்டிவிஜுவல் பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டா அதுல வந்து ஏழு எட்டு பர்சன்ட்ங்கிற மாதிரி இருக்கலாம். பட் ஆனா பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குடும்பம் ஒரு ஒரு ஃபேமிலி ஹவுஸ் ஹோல்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்டு கிட்டத்தட்ட நான்கில் ஒரு பகுதியினர் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல கிராஸ் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் என்னுடைய கணக்கு படி.
அதே மாதிரி இனிமேட்டு எஸ்ஐபி இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்கலாங்களா? ஏதாவது அறிவிப்பு வெளியாயிருக்குங்களா?
ஆமா, அது செபி அதற்கான ஒரு உத்தேச பேப்பர், அதாவது ப்ரொபோசல்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரொபோசலை வந்து அவங்க வந்து அவங்களுடைய வெப்சைட் அவங்க இது கேட்டிருக்காங்க. அவங்க ஏன்னா ஏற்கனவே இருக்கு. சில பேர் வந்து இந்த இருநூத்தம்பதுங்கிறத மைக்ரோ எஸ்ஐபின்னு சொல்லி மிக நூறு ரூபாய்க்கு அறிமுகப்படுத்துவதா ப்ரொபோசல்லாம் வந்தது. பட் இதுல வந்து ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் எஸ்ஐபி வந்து எதுக்காக வருதுன்னா, ஒரு ஃபைனான்சியல் இன்க்ளூஷன் சொல்லி சிறு முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தையில நேரடியாக பங்கு முதலீடு செய்ய முடியாதவர்கள் பயத்தின் காரணமாகவோ அல்லது அவ்வளவு பணம் இல்லைங்கிறதுனாலயோ அவங்க அப்படியே போட்டா கூட டைவர்சிஃபை பண்ணி போட முடியாதுல்ல. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு டூல் தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட். அதுலயும் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லாமல் சிறு முதலீட்டாளர்கள் உள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இருநூத்தி ஐம்பதுங்கிறத அவங்க ப்ரொபோஸ் பண்றாங்க. இதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, இதை விற்கக்கூடிய முதலீட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கோ அல்லது அந்த நடத்தக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்திற்கோ பிரேக் ஈவன், அதாவது இதை நடைமுறைப்படுத்துவதில் சில செலவுகள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அதிகமா இருக்கும் டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா. ஸோ அதை சப்சிடைஸ் பண்றதுக்கும் ஒரு ப்ரொபோசல் அவங்க வந்து பிளான் பண்றாங்க. அந்த காஸ்ட்டை கொஞ்சம் அதிகமா சப்சிடைஸ் பண்ணா நிறைய பேர் அதை விற்பாங்க, நிறைய பேர் அதை வாங்குவாங்க அப்படின்னு. இது ஒரு நல்ல முயற்சியாக தான் எனக்கு தெரியுது. இந்த இருநூத்தி ஐம்பது தான் ஒன்றே ஒரு சேஃப்டி மெஷர் எடுத்திருக்காங்க அவங்க சொல்லி. அந்த ப்ரொபோஸ் இது ஒரு ப்ரொபோசல் தான், இது ஒரு பேப்பர் கன்சல்டன்சி கன்சல்டேஷனுக்காக கேட்கறாங்க, நம்ம கருத்தை கேட்கறாங்க. அதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா, இதுல வந்து டெட் ஃபண்ட் கிடையாது, அதே மாதிரி வந்து செக்டோரல் ஃபண்ட், அதாவது ஐடி துறையில மட்டும் அல்லது ஃபார்மா துறையில மட்டும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட துறையில் மட்டும் போடக்கூடியது, அல்லது தீமேட்டிக் ஃபண்ட், அல்லது ஸ்மால் கேப் மிட் கேப். ஏன்னா இதெல்லாம் small cap mid cap sectoral fund thematic ஃபண்ட்லாம் high risk funds. இதுல சிறு முதலீட்டாளர்களுக்கு எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாதுங்கிறனால இதை தவிர்த்து probably diversified index fund, diversified fund, balanced fund அல்லது அசெட் அலோகேஷன் ஃபண்ட், இந்த மாதிரி உள்ள ஃபண்ட்ஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுல வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் போடுறதுன்னு சொல்லி இது வந்ததுன்னா ரொம்ப பெரிய அளவுல இது வந்து சிறு முதலீட்டாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்னு நான் நம்புறேன்.
சார், யூஎஸ் வந்து ரஷ்யா ஆயில பேன் பண்ணியிருக்காங்க. இதோடைய தாக்கம் இந்தியாவில் எப்படி இருக்கும்?
சரி, போன வாரம் கூட நம்ம இதை பத்தி விவாதித்தோம். கிட்டத்தட்ட நூத்தி எண்பது டேங்கர்ஸ் இந்த எண்ணெயை மூவ் பண்றவங்க ரெண்டு மிகப்பெரிய நிறுவனங்களை அவங்க மீது பைடன் கவர்மெண்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாலேயே வந்து அவர் வந்து தடை விதித்திருந்தார், சாங்ஷன். அவங்களோட டீல் பண்றவங்களுக்கும் சாங்ஷன் சொல்லியிருந்தாங்க. இதனுடைய முழுமையான தாக்கம் இப்ப இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் முடிவரும் பொழுது மார்ச் பன்னிரெண்டுங்கிற மாதிரி எனக்கு தேதி நினைவு நமக்கு தெரிய வரும். ஆனா அதுக்கு முன்னாலே அது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து தான் அதற்கு அந்த தகவலுக்கு முன்பிருந்தே இந்த கச்சா எண்ணெயுடைய விலை வந்து அறுபத்தெட்டு எழுபது டாலர்ல இருந்து தொடர்ந்து எண்பது டாலர் அருகாமையில் வந்தது. இப்ப அதனால இந்திய ஆயில் ரிஃபைனர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அவங்களுக்கு சோர்ஸ் பண்ணணும் இல்லையா ரஷ்யன் ஆயில். ஒருவேளை இது நிஜமாவே இதனுடைய முழு இம்ப்ளிமெண்டேஷனால பெரிய தடை வந்து பிரச்சனை ஆனிச்சு, குறைந்த விலையில கிடைக்காதுன்னா அப்ப அவங்க நிறுவனங்கள் நடத்துறதுக்காக இப்ப மற்ற இடங்கள்ல மிடில் ஈஸ்ட் இப்ப ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப அதை வந்து அதிகப்படுத்துவதற்கான Middle East, Africa, even U S. ஏன்னா யூஎஸ் நாங்க வந்து அவர் தான் சொல்லியிருக்காருல்ல நேற்று, ட்ரில் பேபி ட்ரில்னு சொல்றாரு, நிறைய ட்ரில் பண்ண போறோம், நிறைய ஆயில் எடுக்க போறோம், உலகத்தை ஃப்ரெட் பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஸோ அதனால வந்து அதுக்கான ஒரு ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு இப்ப தயாராகி கொண்டு வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது, which is குட்னு நான் நினைக்கிறேன். நல்ல விஷயம் தான் அது ஒண்ணு.
அதே மாதிரி கர்நாடகா கவர்னர் வந்து மைனிங் பில்ல ரிட்டர்ன் வாங்கியிருக்காரு. இது மினரல் ஸ்டாக்ஸ்ல எப்படி இம்பாக்டை ஏற்படுத்தும்?
நான் நினைச்சேன் நீங்க அங்கேயுமா அப்படின்னு கேட்பீங்கன்னு நினைச்சேன். அதாவது இது ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு ஒரு பில் இது. இது வந்து மினரல்ஸ் மினரல் ரைட்ஸ் டாக்ஸ் பில்னு போட்டிருக்காங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு போட்டு அனுப்புறாங்க. இது வந்து this follows court order. அது எல்லா மாநிலங்களும் சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் கொடுத்திருக்காங்க, மைனிங் ஆக்டிவிட்டிஸ் மேல டாக்ஸ் போட்டுக்கலாம், அது மாநிலங்களுக்கு அந்த டாக்ஸை கலெக்ட் பண்றதுக்கான உரிமை இருக்குன்னு சொல்லி ஒரு சில மாத மாதங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், வாரங்களுக்கு முன்பு வெளியானது. அதை தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலமும் அதை வந்து இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பண்ணும் பொழுது இவங்க சொல்றது என்னன்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் இதுல வந்து பிடிக்காதது என்னன்னா வந்து ரெட்ராஸ்பெக்டிவ். நீங்க புதிதாக ஒண்ணு சொல்லும் பொழுது இன்றிலிருந்துன்னா பரவாயில்ல, இது வரைக்கும் இல்லதுக்கு கன்சாலிடேட்டடா ஒரு ஸ்மால் அமௌண்ட் கட்டுங்கன்னா கூட பரவாயில்ல, பட் ரெட்ராஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க ஒரு காஸ்ட் அடக்க விலை இவ்வளவுன்னு இந்த நிறுவனங்கள் வந்து பிளான் பண்ணி அதை உற்பத்தியை இது பண்ணி வித்திருப்பாங்க. இப்ப வித்தவங்கள்ட்ட எல்லாம் போய் அந்த பணத்தை திருப்பி இதுக்கு டாக்ஸ் இவ்வளவு எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு வாங்க முடியாது. ஸோ இது ரெட்ராஸ்பெக்டிவ்ங்கிறது ஒரு சரியான அணுகுமுறையா இருக்காதுங்கிறது ஏற்கனவே வந்து ஒரு வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். பட் ஆனாலும் இதுல ரெட்ராஸ்பெக்டிவா கலெக்ட் பண்ணலான்னு அதுல இருக்கு. அதனால வந்து அதை வந்து கவர்னர் வந்து அது அதனாலயான்னு தெரியல, அது உள்ளிட்ட சில விஷயங்கள்னால அதை வந்து கிளாரிபிகேஷன் கேட்டு அவர் திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. இது வந்த உடனே இது இது போனுச்சுன்னா இதெல்லாம் நிறைய மினரல் நிறுவனங்கள் பாதிக்கப்படும். பட் இதை திருப்பி அனுப்பிச்சதுனால தற்காலிகமாக இந்த நிறுவனங்களுக்கு ஒரு ரிலீஃப் மாதிரி, பட் இது டெம்பரரி தான். உடனே சந்தூர் மேங்கனீஸ், என்எம்டிசி, வேதாந்தா எல்லாம் வந்து விலை அதிகரிச்சது. இன்னைக்கு சந்தூர் மேங்கனீஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஏழே கால் பர்சன்ட் நானூத்தி பத்தொன்பது ரூபாயில முடிவடைஞ்சிருக்கு. நேற்றைய விலையை விட இது வந்து இருபத்தி எட்டு ரூபாய் அதிகம். அந்த மாதிரி என்எம்டிசி ஒரு சிறிய ஏற்றத்துல முடிவடைந்தது. இதெல்லாம் ஒரு தற்காலிகமானதுதான். இந்த திரும்ப அந்த பில் வந்து பாஸ் ஆகும் பொழுது என்ன இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும்.
ஐபிஓ சார், சந்தை வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு. இந்த ஐபிஓ ஹிட் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஐபிஓ லிஸ்டிங் ரெண்டையும் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஸ்டாலியான் இந்தியா புளோரோ கெமிக்கல்ஸ்னு ஒரு இது பல நூறு மடங்குகள் விண்ணப்ப படிவம் பெறப்பட்டது நம்ம பார்த்தோம். அது வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆயிருக்குது. முப்பத்தி மூணு பர்சன்ட் அது இஷ்யூ பிரைஸ் தொண்ணூறு ரூபாய், நூத்தி இருபது ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகி அது அந்த விலையை ஒட்டிய நூத்தி இருபத்தைந்து ரூபாய் அப்படின்னு இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது. இது ஐபிஓ லிஸ்ட் ஆன இன்னைக்கு லிஸ்ட் ஆனது. இன்னும் மேலும் சில ஐபிஓஸ் நாளை நாளை மறுநாள் லிஸ்ட் ஆக இருக்கு. பட் அதுக்கிடையில தொடர்ந்து ஐபிஓ வந்துகிட்டே தான் இருக்கு. டென்டா வாட்டர் அண்ட் இன்ஃப்ரா சொல்யூஷன்ஸ்னு ஒன்று பார்த்தோம் நேற்று கூட. அது வந்து இருபத்தி ரெண்டு, அதாவது நேற்று தொடங்கி நாளை முடிவடைகிறது. இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு ரூபாய் அதனுடைய அந்த பங்கினுடைய விலைன்னு வச்சிருந்தாங்க. இது நேற்றே வந்து பத்து மடங்குக்கு மேல காலையில துவங்கி நாலு மணி நேரத்துல வந்து இதனுடைய விண்ணப்ப படிவம் பெறப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஐம்பது மடங்கு விண்ணப்ப படிவம் இதுக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஸோ மார்க்கெட் எப்படி ஆனாலும் பரவாயில்ல, ஐபிஓ மார்க்கெட் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சிஎல்என் எனர்ஜி அப்படின்னு ஒரு தொடங்கி இருக்குது. இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா குறைந்தபட்ச விலை, இருநூத்தி ஐம்பது அதிகபட்ச விலை. இது இருபத்தி ஏழு தான் முடிவடைகிறது. பட் இன்னைக்கே அவங்களுக்கு தேவையான இது ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டுன்னு சொல்லலாம். இது போக நாளை ரெண்டு ஐபிஓ துவங்க இருக்குது. ஹெச்எம் எலக்ட்ரோமெக் லிமிடெட்னு ஒன்று எழுபத்தொன்னுல இருந்து எழுபத்தி ஐந்து ரூபாய் விலையிலையும், ஜிபி லாஜிஸ்டிக்ஸ் காமர்ஸ்னு ஒன்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாயிலிருந்து நூத்தி ரெண்டு ரூபாய் விலை பட்டியலில் நாளைக்கு ஓப்பன் ஆகுது. பொதுவாக இந்த இஷ்யூ சைஸ் நான் முன்னாடியே சொன்னதுதான், இஷ்யூ சைஸ் சின்னதா இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ் ஏற்கனவே இருக்காங்க, ப்ரீ ஐபிஓ இன்வெஸ்டர்ஸ் ஏற்கனவே இருக்கிறதுனால அவங்களுடைய சப்போர்ட்டா கூட இருக்கலாம். பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் இதுல வந்து பெரிய அளவில் விண்ணப்பிக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இது லிஸ்ட் ஆகும் பொழுது பிரீமியத்துல இருக்கிறதுனால செகண்டரி மார்க்கெட்டுக்கு இதுக்கான தொடர்பு முடிவதற்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
பிளாட்டா தான் இருந்தது இன்னைக்கு. எம்சிஎக்ஸ்ல தங்கம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அதே லெவல் தான். சில்வர் வந்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி நானூறு கிட்ட, குரூட் ஆறாயிரத்தி ஐநூறுக்கு கொஞ்சம் மேல. ஸோ பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. சர்வதேச சந்தையிலுமே பார்த்தோம்னா குரூட் வந்து எழுபத்தி ஐந்தரை கிட்ட தான் இருக்கு. தங்கம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, வெள்ளி முப்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம். பெரிய மாற்றங்கள் இல்லை. ஃபாரெக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் கரன்சி டாலர் சின்னதா வீக் ஆனிச்சு, நூத்தி எட்டு ரூபாய் கிட்ட வந்திருக்குது. பட் பெரிய வீக்னஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் ரூபாயுமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் வீக் ஆனதை பார்க்க முடிந்தது. கிரிப்டோ வந்து நூத்தி ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற அளவுல இருக்கு. ரூபாய் ஒரு பத்து பைசா இன்னைக்கு திரும்ப வீக் ஆன, நேற்று வந்து கொஞ்சம் ரெக்கவரி இருந்தது. பட் இன்னைக்கு ஒரு பத்து பைசா வீக்கா இருக்கு, எண்பத்தாறு ரூபாய் ஐம்பது பைசான்னு இருக்கு தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல. மற்றபடி கமாடிட்டிஸ், கரன்சி ரெண்டு மார்க்கெட்டுமே இன்னைக்கு வந்து கிரிப்டோ உள்ளிட்ட எல்லா மார்க்கெட்டுமே இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் பிளாட் தான். ஸ்டாக் மார்க்கெட்டும் பிளாட்டா தான் இன்னைக்கு இருந்தது.
ட்ரம்ப் பதவியேற்ற பின்னாடி அமெரிக்கா மார்க்கெட் எப்படி இருக்கு?
கொஞ்சம் புல்லிஷா, இந்த அண்டர் கரண்ட் புல்லிஷா தான் இருக்கு. பட் அவர் வர்றதுக்கு முன்னாலே பெரிய அளவுல அதிகரிச்சதுனால இப்ப சமீப காலத்துல வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு ஜம்ப்புங்கிறது இல்லை. பட் அண்டர் டோன் பாசிட்டிவா தான் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் அவர் மகா அப்படின்னு சொன்னார் இல்லையா, எம்ஏஜிஏன்னு சொல்லிட்டு மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு ஒண்ணு, அந்த ஸ்லோகன்ல அவர் ஹெச் ஒன் பி விசாவை ஏதாவது இது பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தாங்க. பட் ஆனா அந்த மாதிரி இல்லை. அவர் என்ன இன்ஃபேக்ட் அவர் அந்த கான்ட்ரரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெச் ஒன் பி விசா வந்து ரொம்ப பயனுள்ளது, அதனால வந்து ரொம்ப கம்பீட்டன் பீப்புளை அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வர முடியும். அவர் எவ்வளவு தூரத்துக்கு போறாருன்னா ஐடி எல்லாம் விட்டுருங்க, அதுக்கு மேல வந்து ஸ்டெம் ஏரியாஸ்ன்னு சொல்றது, அது ஏன்னா சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டெம்னு சொல்றது. அந்த டேலண்ட்டை தாண்டி வைன் டேஸ்ட் பண்றவங்க, வெயிட் ரொம்ப வேர்ல்ட் கிளாஸ் வெயிட்டர்ஸ், இந்த மாதிரி ஆட்களை கூட நம்ம வந்து அந்த ஹெச் ஒன் பி விசால உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இன்ஃபேக்ட் அவருடைய எதிர்பார்க்கப்பட்டதை விட கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா அவர் ஹெச் ஒன் பி விசால ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, ரொம்ப பேன் பண்ணுவாரு, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாக அவர் கொஞ்சம் அது வெல்கமிங்கா இருக்க மாதிரி தெரியுது. பட் என்ன மீன் பண்ணாரு, எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். வேறு சில விஷயங்களும் அவர் செஞ்சிருக்காரு. இப்ப சைனா மேல ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் டேரிஃப் வந்து புதுசா போட போறதா பேசிட்டு இருக்கோம், யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க அமெரிக்கால ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா ஒரே கூட்டமா.
என்ன சார் என்னாச்சு?
அதாவது இன்னும் கொஞ்ச நாள்ல குழந்தை பிறக்க போறவங்க இப்பவே அந்த குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு போய் கேட்கறாங்களாம். Pre they call it pre term deliveries அப்படிங்கிறாங்க.
ஓகே, அந்த இன்சூரன்ஸுக்காக.
அந்த
<laughs>
அதாவது அவங்க அதாவது இந்த சொல்றாங்கல்ல, அங்க வந்து பிறந்தவங்க பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப்னு சொல்றாங்க இல்லையா, அங்க பிறந்தால் உங்களுக்கு அந்த சிட்டிசன்ஷிப்புக்கு உரிமை இருக்குங்கிறதுக்கு அது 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 கிளைம் பண்றதுக்கான ஒரு ரைட் இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு என் முடிவுக்கு கொண்டு வர போறேன்னு அவர் சொல்லியிருந்தார் இல்லையா. ஸோ இனிமேல் வந்து அதனால வந்து அவர் அந்த அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்குள்ள அவர் அந்த presidential order or executive order issue பண்றதுக்கு முன்னாடி குழந்தை பிறந்துட்டு அது அமெரிக்கன் சிட்டிசனுக்கு ஆகிறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்துடும், நம்ம அதுக்கு முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறதுல இது மாதிரி பண்றாங்களா.
ஆமாங்க சார்.
பட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் அதை டேர்ன் டவுன் பண்றதா கேள்வி. இது நிறைய நம்பர் இன்க்ரீஸ் ஆயிருக்கதாவும் சொல்றாங்க கைனகாலஜிஸ்ட் அங்க. இது வந்து எப்படி போகுங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து அந்த ஆர்டர் இஷ்யூ பண்ண ஃபர்ஸ்ட் பண்ணதுல எல்லாம் இது இல்லை. இன்ஃபேக்ட் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த அந்த எக்ஸிகூட்டிவ் ஆர்டர்ஸ் சொல்றாங்க இல்லையா, அது வந்து இது பேசிக்கலா என்னன்னா வந்து அவர் அதை சைன் பண்றாரு. என்ன சைன் பண்றாருன்னா, இந்த இதெல்லாம் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் பண்ணுங்கிற ஆர்டர். அதுக்கப்புறம் அது பேஸ் பண்ணி அப்புறம் அவங்களுடைய எக்ஸிகூட்டிவ்ஸ் அவங்களுடைய அபிஷியல்ஸ் வந்து அதை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் அது வந்து ஆக்டாவோ அது ஒரு செயல்பாடாகவோ மாறும். அதற்கான ஒரு இன்டென்ட்னு தான் இதை எடுத்துக்கணும். அதை சைன் பண்ண பேனா ரொம்ப பாப்புலர் ஆனிச்சு.
ஓ!
அந்த பேனாவை அவர் சைன் பண்ண உடனே நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, அதை ஒரு ஏழு எட்டு பேனா கையில வச்சிருந்து ஒவ்வொரு டைரக்ஷன்லயும் ஒருத்தருக்கும் தூக்கி தூக்கி போட்டாரு. அந்த கிரௌட்ல இருக்கவங்க அதை பிடிச்சு எடுத்துக்கிட்டாங்க. இது நார்மலா அந்த பிரசிடென்ட் சைன் பண்ணோன்னு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டர் சைன் பண்ணோன்னு அந்த பேனா அவங்க வேண்டியவங்க பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுப்பாங்க. இவர் அதை தூக்கி போட்டாரு. அது அது என்ன பேனா, அந்த தயாரிக்கக்கூடிய நிறுவனம் என்ன, அந்த பங்கினுடைய விலை என்னங்கிற கொரியெல்லாம் மார்க்கெட்ல நேற்று இந்த நாள் ரொம்ப ஆக்டிவா இருந்தது. நானும் தேடி பார்த்தேன். அது வந்து ஷார்பி அப்படிங்கிற அந்த பேனா தான் அவர் யூஸ் பண்றாரு. இந்த ஷார்பிங்கிற பெண்ணை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய பங்குகள் வந்து பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து டாலர் கிட்ட, பத்து பத்து பதினோரு டாலர் கிட்ட தான் அது வந்து வணிகம் ஆகிக்கிட்டு இருக்கு. நியூ வெல் பிராண்ட் அப்படின்னு பேர், N E W E L L, Newell brand incorporated அப்படிங்கிற நிறுவனத்துடைய பங்கு பத்து டாலர் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அமெரிக்கால. இது தயாரிக்கக்கூடிய அந்த பேனால தான் அது அவர் சைன் பண்ணாரு. பெரிய பெரிய கையெழுத்துக்களாக இருக்கும் அவருடைய இதெல்லாம். அது வந்து இந்த பென், பட்டை எழுதக்கூடிய பேனா, மார்க்கர் பென், அதுல தான் எழுதினாரு.
ஓ! ஓ! இன்ட்ரஸ்டிங்கா இருக்கே சார். இந்த அளவுக்கு நீங்க நோட் பண்றீங்களே சார்.
ஆமா. இல்லை, நம்ம பங்குச்சந்தையில் இருக்கும் பொழுது எந்த மாதிரி எல்லாம் நம்ம எந்த விஷயங்கள் நம்மள முக்கியமானதுங்கிறது நமக்கு தெரியாது. அதை தேடி பார்த்தோம்னா இன்சிடென்டலா அதுல இருந்து நமக்கு ஒரு இன்புட் கிடைக்கும். ஸோ அதுல அந்த விதத்துல நம்ம இது இந்த பேனாவை பார்த்தோம்னா இந்த பேனா ட்ரம்ப் பயன்படுத்துகிறார் என்றால் அப்ப அதனுடைய அந்த எந்த நிறுவனம் தயாரிக்கிறது, அதனுடைய பங்கு விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தேடி பார்க்கிறப்போ இது இது ஒரு இன்புட்டா நம்ம எடுத்துக்கிட்டு பார்க்கணும். பங்குச்சந்தையில் இருக்கவங்களுக்கு இதெல்லாமே நமக்கு ஒரு ஒரு பாடம்னு வச்சுக்கோங்களேன் நம்ம எல்லாரும்.
இதெல்லாம் தான் சார் யூனிக்கா உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம்.
<laughs>
<laughs> சிறப்புங்க சார். நீங்க நிறைய தகவல ரொம்ப சுவாரஸ்யமா வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much sir.
நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.